மலைகளின் அமைதிக்குள் மறைந்திருந்தது வெண்மலை கிராமம். ஆனால் அந்த நாள் வானமே கோபித்து கரைந்து விழுந்தது. கருமேகங்கள் உருண்டு வந்தன. காற்று சத்தமிட்டது. மின்னல் பூமியையே பிளந்தது. அந்த புயலின் நடுவே ஒரு குடிசையில் ஒரு அதிசயம் நடந்தது. ஒரு குழந்தை பிறந்தான். ஆனால் அவன் அழும் முன்பே அவன் உடம்பே ஒளிர்ந்தது. அதை பார்த்த மூதாட்டி பயம், ஆச்சரியம் கலந்த குரலில் சொன்னாள், இவன் சாதாரண குழந்தையல்ல, வெண்மலையின் விதியை மாற்ற வரப்போகிறவன். அந்த ஒளி மலைக்கு அப்பாலிருந்த கொடிய சக்திகளையும் தொட்டது. கருங்கண் ரவணன் புயலில் நனைந்து அந்த ஒளியை உணர்ந்து சிரித்தான். ஆட்டம் இப்பதான் ஆரம்பம் என்று. குடிசைக்குள் குழந்தையை சுற்றி காற்று சுழன்றது. பொருட்கள் காற்றில் பறந்தன. கிராமத்தினர் அதிசயத்தில் உறைந்தனர். ஆனால் அந்த ஒளியைக் கண்டு மற்றொருவர் பயந்தான். ரவணனின் உளவாளி. இருளின் அரசன் ரவணன் சபதம் எடுத்தான். அந்த குழந்தை, அந்த ஒளி, நான் நசுக்காம விடமாட்டேன். ஆனால் புயல் அடங்கிய பின் இருளின் நடுவே மட்டும் ஒரு குடிசை பிரகாசித்தது. அதுதான் வெண்மலைக்கு ஒளியாகப் பிறந்த மாயவியின் முதல் நாளின் கதை.